Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய காலத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் முடி சீக்கிரமாகவே நரைச்சு போகிறது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலே முடி நிறைய கொட்டி போகிறது. அது மட்டும் இல்லைங்க, டேண்ட்ரஃப் தொல்லையும் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நமக்கு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய அருமையான டிப்புங்க தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே பயனுள்ள டிப்புங்களும் நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ எல்லோருமே வீடியோ ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கொசு தொல்லை, பொடிங்க தொல்லையெல்லாம் இல்லாமல் பண்ணி, அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு விளக்கு நீங்கள் சாயந்தர டைமில் வீட்டில் பற்ற வச்சுட்டீங்கன்னா பாம்பு தொல்லை கூட உங்கள் வீட்டு சுற்றிலும் இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் வீட்டில் கொண்டு வர்றதுக்கும் இந்த ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். அப்போ நாம இந்த ஒரு விளக்கு எப்படி செய்கிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ நம்ம விளக்கு ரெடி பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நான் மெழுகுத்திரி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு சின்னதான மெழுகுத்திரியெல்லாம் நம்ம சாதாரணமாக தூக்கி போடுவோம், அப்படி இல்லைன்னா அது கூட பயன்படுத்துவோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற கேண்டில்ஸை நம்ம நல்லா ஒன்று சூட் பண்ணி மெல்ட் பண்ணி உருக்கி எடுத்துடலாம். நல்லா சும்மா ஒன்று ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு அந்த கேண்டில் இந்த மாதிரி உருகி கிடைச்சிரும். கேண்டில் நல்லா உருகி வர டைமில் நீங்கள் ஒரு நாலு பல்லளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அது ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒன்று இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம உருக்கிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு கேண்டிலுக்கு நீங்கள் மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பார்த்து கவனமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஃப்ளேம் லோவாக வச்சுக்கோங்க. பூண்டு போடும்போதே நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டெல்லாம் போட்டு செய்யும் போதே அந்த விளக்கும் அந்த டைமில் அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல்லு இருக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம பற்ற வைக்கிற விளக்குக்குள்ளே சூடோடவே நம்ம உருக்கி இருக்கிற அந்த ஒரு கேண்டில் மெழுகு நம்ம இந்த மாதிரி ஊற்றிடலாம். இதில் இருக்கிற அந்த ஒரு பூண்டோட ஸ்மெல்லும் அது மாதிரி மஞ்சளோட ஸ்மெல்லும் நம்ம வீட்டுக்கு அவ்வளோ நல்லதுங்க. கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே நான் ஒரு திரி தாங்க போட்டு வச்சிருக்கிறேன். உங்கள் கையில் திக்கான நூல் இருந்தால் அது கூட நீங்கள் இந்த ஒரு ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட சூடான கேண்டில் உருக்குனது நம்ம அதுக்கு மேலே ஊற்றிடலாம் இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு கரெக்டாக செட் ஆகும். சூடாகவே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் நமக்கு சீக்கிரமாகவே அது செட் ஆகும். இல்லைன்னா ஊற்றுறதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்துல அது கெட்டியாயிருங்க. அதனால சூடோடவே நீங்கள் எந்த விளக்குல அது ஊற்றுறீங்களோ அந்த விளக்குல ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது கற்பூரம் தாங்க. ஒரு கற்பூரம், அது பெரிய கற்பூரம் தான் நான் எடுத்திருக்கேன். அது நல்லா அந்த சூடோடவே நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கற்பூரம் அந்த மெழுகு உருகுன அந்த சூட்டுக்கு நல்லா மெல்ட் ஆகி அந்த ஒரு ஸ்மெல்லும் நல்லபடியாக என்ஹான்ஸ் ஆகி நமக்கு நிற்கும். அதுக்காக வேண்டிதான். இப்போ நம்ம கற்பூரம் போட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோ தாங்க நம்மளோடது விளக்கு ரெடி ஆயிருச்சு. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் டைமுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேண்டில் நல்லா பழைய மாதிரி செட் ஆகி உங்களுக்கு கிடைச்சிரும். பாருங்கள், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் டைம் முடிஞ்சிருச்சு. நம்மளோடது கேண்டில் நல்லா செட் ஆயிருச்சு. அதில் மஞ்சள் தூள், பூண்டு, அது மாதிரி கற்பூரம் இருக்கிறதுனாலே நல்ல ஒரு ஸ்மெல்லும் நமக்கு இருக்குங்க.
சாயந்தர டைமில் இந்த ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் பற்ற வச்சுட்டா போதுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ தான் கொசு தொல்லை பொடிங்க தொல்லை இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டை சுற்றிலும் பாம்பு தொல்லை எல்லாம் இருந்தால் கூட நீங்கள் வீட்டுக்கு வெளியில் இந்த மாதிரி ஒரு விளக்கு பற்ற வச்சுட்டிங்கன்னா கூட அந்த ஸ்மெல்லுக்கு உங்கள் வீட்டு பக்கமே இதுங்கெல்லாம் வரவே வராதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விளக்கு தாங்க இதை. நான் இந்த மாதிரி தான் என் வீட்டில் சாயந்தர டைமில் பற்ற வச்சுட்டு இருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற வாழைப்பூவோட இந்த இதழ்கள் தாங்க நான் எடுக்க போகிறேன். நான் இப்போ ஒரு இதழ் மட்டும் தான் எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் வாழைக்கரை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வாழைப்பூ இதழில் ஒரு சின்ன துண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் போட்டிருக்கேன். வாழைப்பூ நம்ம தலைமுடிக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது பொடுகை ஏற்படுத்தும் கிருமிகளை அழிக்க உதவுகிறது. நம்மளோட உச்சந்தலையில் ஈரப்பதத்தை அளித்து மீண்டும் கிருமிகள் வராமல் இருக்கவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, வாழைப்பூவோட இதழ் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்துறதுனாலேயே அது நம்ம தலைமுடியில கொலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, முடி நல்லா வலுப்படுத்தி முடி உதிர்வதை குறைக்கவும் உதவுகிறது.
இந்த ஒரு வாழை
வாழைப்பூ இதழில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றது. இதனாலேயே ஆரோக்கியமான மற்றும் அடர்த்தியான முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இனி நம்ம இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸீட் கூட சேர்த்து கொடுத்துடலாம். இது ஒரு ஃப்ளாக்ஸீடு முடி நல்லா ஊட்டச்சத்தாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முடி உதிர்வதை தடுக்கவும் ஹெல்ப் பண்ணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லோ ஃப்ளேமில் போட்டு பத்து நிமிஷம் டைமுக்கு அந்த ஒரு வாழைப்பூ இதழ் கலர் நல்லா லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, அதாவது அந்த வாழைப்பூ நல்லபடியாக வெந்து அதோட எசன்ஸும் அது மாதிரி அந்த ஃப்ளாக்ஸீடோட எசன்ஸும் நமக்கு தண்ணியில் இறங்கணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட வாழைப்பூ நல்லபடியாக வெந்து அதோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கியாச்சு. தண்ணியோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சூடோடவே நான் இங்கே ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வடிகட்டிட்டு பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு நம்மளோட சொல்யூஷன் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு நம்ம ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்கள் தலையில் ஈஸியாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி வாரத்தில் ரெண்டு முறை உங்கள் தலையோட்டிலையும் முடியிலெல்லாம் நல்லா படுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் டைமு நல்லா தலையில் அது நல்லா ஊறுறதுக்காக விட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடியில் நீங்கள் அவ்வளோ சேஞ்சஸ் பார்க்கலாங்க. இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையான ப்ரீமெச்சூர் கிரே வரைக்கும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம முடி நல்லா நரைச்சி போச்சு, அப்படி இல்லைன்னா நிறைய முடி உங்களுக்கு வெள்ளை முடியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அது உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணணும், நல்லா கருப்பாக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய அருமையான ஒரு hairdye தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதை விட்டு கடையில் இந்த கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி தலையில் அப்ளை பண்ணிட்டோன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற முடி தலை முழுவதும் வெள்ளையாகிற ஒரு நிலைமைக்கு மாறிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணுங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். முட்டையோட வெள்ளை மட்டும்தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன் நம்ம இந்த ஒரு முட்டையில் அடங்கி இருக்கிறதுனாலே அது நம்ம முடிக்கும் அவ்வளோ நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும். முடி வீணாக உதிர்வதை தடுக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, முடி நல்லா ஷைனிங்காக திக்காக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இனி நமக்கு தேவையானது அலோவேரா ஜெல்லு தாங்க. அதை நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் கையில் ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் இருந்தால் நீங்கள் அது சேர்த்துக்கோங்க. இனி நமக்கு தேவையானது பிளாக் ஹென்னா தாங்க. அமோனியா ஃப்ரீயாக இருக்கிற, கெமிக்கல் ஃப்ரீயாக இருக்கிற நேச்சுரலான பிளாக் ஹென்னா தான் நான் இங்கே பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஆயுர்வேதிக் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிளாக் ஹென்னா நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வீடியோக்கு கீழே ப்ராடக்டில் நான் கொடுக்குறேங்க. நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நான் இங்கே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் ஹென்னா சேர்த்துருக்கேன். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த ஒரு முட்டை கூட நம்மளோட பிளாக் ஹென்னாவும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஒரு அலோவேரா ஜெல்லும் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஒன்று பீட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிளாக் ஹென்னா நிறைய கெமிக்கல் இருக்குது, அதனால் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு பிளாக் ஹென்னாக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு ஹென்னா யூஸ் பண்ணிக்கலாம். மருதாணி பொடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மருதாணி பொடி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டினியூஸாக நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ண வேண்டி இருக்கும். அப்போ தான் உங்கள் வெள்ளை முடியில் அந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு பார்க்க முடியும். ஆனால் பிளாக் ஹென்னா நம்ம பயன்படுத்திட்டோன்னா வெறும் அரை ஹவரில் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டும் பார்க்க முடியும். பிளாக் ஹென்னா டைரெக்டாக பயன்படுத்தினாலும் முடி கருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்குவீங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டோன்னா நம்ம ஹேருக்கு நல்ல டேமேஜ் இருக்குங்க. சீக்கிரமாக முடி கொட்ட ஆரம்பிக்கும், டேண்ட்ரஃப் வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம முட்டையும் அலோவேரா ஜெல்லும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிட்டோன்னா நம்ம முடிக்கும் அவ்வளோ நல்லதுங்க. முடி நல்லா ஊட்டச்சத்தாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் டேண்ட்ரஃப் தொல்லை இல்லாமல் முடி நல்லா திக்காக ஷைனிங்காக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
என்னோட ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் சொன்ன ஒரு அருமையான மெத்தடுங்க இது. நானும் இந்த ஒரு ரீதியில தான் முடியல hairdye அப்ளை பண்ணுறேன். நல்ல ரிசல்ட்டே கிடைக்கிதுங்க. இந்த மாதிரி நம்ம சீப்பு யூஸ் பண்ணிட்டு hairdye பண்ணும்போது எல்லா இடத்துலையும் நமக்கு hairdye நல்லபடியாக அப்ளை ஆகும். அதனால நமக்கு வெறும் அரை ஹவரில் நமக்கு சீக்கிரமாக காயவும் செய்யும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சோப்பு ஷாம்பும் எதுவும் பயன்படுத்தாமல் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் சோப்பு ஷாம்பு ஏதாச்சும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் hairdye பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். Thanks for வாட்சிங்.